சாமி, மகர ராசி உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வழிபட வேண்டிய முருகர் யார் சாமி?
இவர்கள் உறவு ரீதியாக பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதுக்கு மருதமலை,
நிச்சயமா சாமி, அங்க அவர் படிக்க வேண்டிய திருப்புகழ்.
திரிபுரமதனை ஒரு
பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எந்த முருகனை வணங்கணும்?
இவங்க வந்து பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைக்கு சாமி வேலூர் மாவட்டம் காட்பாடி பக்கத்துல இருக்கக்கூடிய வாழ்க்கை நீங்கள் நினைத்ததை விட பல மடங்கு உங்கள் பொருளாதாரம் பெருகி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உடல் நலம் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு ராசியாக நான் மகர ராசியை பார்க்கிறேன். சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பிறகு ஒரு நன்னீர் கொடுப்பாங்க, நன்னீர் அபிஷேகம் செய்து கொடுப்பாங்க. அந்த நன்னீரை வாங்கி பருகினா
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள்.
சாமி, மகர ராசி உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வழிபட வேண்டிய முருகர் யார் சாமி?
மகரம் சனி பகவானுடைய வீடு. சனி பகவானுக்கு அடுத்தடுத்து 2 வீடுகள் இருந்தாலும் இது முதன்மையான வீடு. சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராடத்தை பார்க்கிறோம், சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணத்தை பார்க்கிறோம். எப்படி வந்து ரிஷபத்தில் சூரியனுடைய நட்சத்திரமும் சந்திரனுடைய நட்சத்திரமும் ஒன்றாக இருக்கிறதோ, அதன் பிறகு சூரியனுடைய நட்சத்திரமும் சந்திரனுடைய நட்சத்திரமும் ஒன்றாக கன்னிக்கு வரும். அதன் பிறகு சூரியனுடைய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் ஒன்றாக சனி பகவானுடைய வீட்டுக்கு வரும். சுக்கிரன், புதன், சனி இவங்க 3 பேரும் ஒரு முக்கோண ரீதியாக அதில் இயங்குறாங்க. இதுல வந்து சனி பகவானுடைய வீடு. சனீஸ்வர பகவானும் முருகனும் கிட்டத்தட்ட ரொம்ப நெருக்கம். எனக்கு தெரிஞ்சு சனீஸ்வர பகவான்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு சரியான வழி அப்படின்னா முருகன் தான். முருகனை பிடிச்சிங்கன்னா சனி பகவான் சரி பரவாயில்ல போயிட்டு வைப்போம், ஆனா ஆயிடுச்சு சார் விடு பாத்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துடுறாரு. நீங்க இப்பதான் இவங்க ஏழரை சனியில இருந்து கொஞ்சம் தப்பிச்சிருக்காங்க. மகரத்துக்கு தலைவர் இப்பதான் மேல மீனத்துக்கு போயிருக்கிறார். அதுல வந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்காங்க. ஆனா அந்த நிம்மதி அவ்வளவு சிறப்பாக இருக்கிறதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏழரை சனியே முடிந்து விட்டாலும் இவர்களுக்கு அடுத்தடுத்த கிரக மாற்றங்களால் இவர்கள் நிறைய துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு குடும்ப ரீதியாக வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் தனக்குள்ளேயே வைத்துக் கொள்வது, அடுத்தவர்களிடம் எதுவும் சொல்லாமல் போவது, நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து சொல்லாம போறது. இப்ப வந்து ஒரு பையன் வந்து மகர ராசியில இருக்கான் அப்படின்னா என்ன சொல்லணுமோ அதை சொல்லாம விட்டுட்டு என்னெல்லாம் வேணாமோ அதை போய் தேவையில்லாம வெட்டிநாயம் பேசிட்டு இருக்கிறது. இதை வந்து நான் நிறைய பாக்குறேன் சாமி. இந்த மகர ராசிக்காரங்களை பெற்ற தாய் தந்தையர்கள் தன் மகன் தான் சொல்வதை கேட்க வேண்டும்னோ, தன் மகன் தனக்காக உழைக்க வேண்டும், தனக்காக ரெண்டு ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க சாமி. இவங்க பேசவே மாட்டாங்க, அமைதியா இருக்கிறது.
என்ன அன்பு இருக்கு, என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத கூட சில நேரங்கள்ல சொல்றதில்ல. சரியா சொல்லாத ஒரு சில விஷயங்கள், ஒரு சில செயல்கள் வரும் பொழுது அதை எப்படி எடுத்துக்கொள்றது அப்படின்னு தெரியாம போகுது இல்லையா? அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இதுல வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இதுல வந்து நிறைய வந்து இவங்க பேசுவதை தவிர்ப்பது, மனைவியிடம் பேசுறதை தவிர்க்கிறது, கணவனிடம் பேசுவதை தவிர்ப்பது, தன் குழந்தைகளிடம் பேசுவதை தவிர்த்து கொள்வது. இதனாலே இவங்க குடும்பத்துக்குள்ள நிறைய சிக்கல் சாமி. ஒரு அன்பு தான் நோக்கி தான் அவங்க ஓடுறாங்க. நீங்க வந்து மகர ராசிக்காரங்களை யாரை வேணா கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு, அன்பு வேணும் அப்படிம்பாங்க. ஏன்னா அன்பு தான் இவங்களுக்கு கிடைக்காத முதல் விஷயமே. அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு கிடைக்காது. அதை கிடைக்கல அப்படிங்கிறத கோபத்திலேயே இவங்க வந்து ரொம்ப அமைதியாகி அமைதியாகி தன்னைத்தானே இவர்கள் அமைதி செய்து கொண்டு அங்கே ஓடுறது. இதுல வந்து கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரிவுகள் வர்றது, நிறைய வந்து இந்த மௌன ராகம் படம் மாதிரியே இவங்க வாழ்க்கை போகும் சாமி. இவங்க மனசுக்குள்ள நினைப்பாங்க, அதை சொல்ல முடியாது. அவங்களும் மனசுக்குள்ள நினைப்பாங்க, அவரு சொல்லட்டும் முதல்லன்னு இந்த அம்மா வெயிட் பண்ண, இவரு சொல்லட்டும் முதல்லன்னு அவரு வெயிட் பண்ண, ரெண்டு பேரும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி காலமே போயிடுத. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடின்னு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குதே. அது என்னைக்குதான் நீங்க வாழ போறது? அதாவது நான் என்ன நினைக்கிறேனோ அதை மனம் விட்டு மனைவியிடம் பேசுவதில் என்ன தப்பு இருந்துற போது? யாருக்கிட்ட ஈகோ பார்க்கணுமோ அவங்ககிட்ட தான் சாமி பார்க்கணும். எல்லார்கிட்டையும் ஈகோ பார்க்கறது நல்ல விஷயம் இல்லை. முதல்ல தாய் தந்தையர்கிட்ட ஈகோ பார்க்காதீங்க. அது உலகத்தின் மிகப்பெரிய குற்றம். உங்களை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவங்க தாய் தந்தையர். அவங்க கிட்ட ஈகோ பார்க்கறது, அவங்க கிட்ட போட்டி போடுறது, தாய் தந்தையருக்கு எதிராக நடந்து கொள்வதெல்லாம் மன்னிக்க முடியாத குற்றம், பஞ்சமகா பாதகங்களில் ஒன்று. அதே போல சகோதரன், உங்க சகோதரர்கிட்ட என்ன போய் ஈகோ, அவங்ககிட்ட எதுக்கு ஈகோ பாக்குறீங்க? இறங்கி போங்க, ஒரு படி இறங்கி போங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதாக வரலாறே கிடையாது. அதே போல உங்கள் மனைவியிடமோ கணவனிடமோ ஈகோ பார்க்காதீர்கள். அவங்களோட இறங்கி போங்க, அவங்க கிட்ட பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க, பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு உண்டான வழியை தேடுங்க. உங்கள் குழந்தையிடம் ஈகோ பார்க்காதீர்கள். அது இருக்கிறதுலயே மன்னிக்க முடியாத குற்றம். குழந்தைங்கிட்டே போய் ஈகோ பார்த்துக்கிட்டு தாய் தந்தைகிட்ட ஈகோ பார்க்கறதும் தப்பு, குழந்தைகிட்ட ஈகோ பார்க்கறதும் தப்பு. உங்களால் இந்த பூமிக்கு வந்தவர்கள் அவர்கள்ட்ட என்ன சொல்லணுமோ அதை அவர்களிடம் தெளிவாக சொல்லுங்கள். அதுதான் வாழ்க்கை வளமாக இருக்கும். எங்கு எதை பேச வேண்டுமோ அதை மட்டும் பேசுங்கள். புத்திசாலித்தனமாக பேசுகிறோம் என நினைத்து கொண்டு தேவையில்லாத இடங்களில் ஒரு சில விஷயங்களை பேசி அங்கே துன்பத்தை வரவழைத்துக் கொள்ளாதீர்கள். நீங்க மகர ராசிக்காரங்கிட்ட இருக்கிற பிரச்சனையே பேச வேண்டிய இடத்துல பேசாமல் இருப்பதும், பேச வேண்டாத இடத்தில் பேசி இருப்பதும் தான் இவர்கள் உறவுகளுக்குள்ள பிரச்சனை நிறைய வரும். அப்புறம் போற போக்கில் அப்படியே காமெடி பண்ணிடுவாங்க. நீ அப்படியே போற போக்கில் அப்படியே காமெடி பண்ணிடுறது, நக்கல் பண்ணிடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிடுவாங்க. அதெல்லாம் வந்து மிக தவறான விஷயம். இவர்கள் உறவு ரீதியாக பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதுக்கு மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க.
ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. கண்ணதாசன் அருமையா எழுந்த மருதமலைக்கு வந்து நீங்க போய் அங்கே பாம்பாட்டி சித்தர் அங்கே வந்து வழிபட்ட ஸ்தலம், அங்கே இன்னைக்கும் அவருடைய குகை இருக்கிறது. மருதமலை முருகனை போய் நீங்க வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் மருத மரம், மருத மரங்கள் நிறைந்த ஒரு மலை அப்படிங்கிறனால இதுக்கு வந்து மருதமலை அப்படிங்கிற ஒரு பெயர் வந்தது. இதுல தேவார பாடல் பெற்ற ஸ்தலமான திருமுருகன் பூண்டியில மருதமலையை பற்றிய கல்வெட்டுக்கள் இன்னைக்கும் நம்ம பார்க்கிறோம். அப்ப திருமுருகன் பூண்டி கோவில் எவ்வளவு பழமையானதோ அதே அளவுக்கு பழமையானது மருதமலை. ஆறு படை வீடுகள்ல வரல, நிறைய கோயில்கள் வரல, அதுல இந்த கோயில் ஒண்ணு ஏழாம் படை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏதோ ஆறு படையை ஒரு குறிப்பிட்ட காரணத்தோட நிறுத்திட்டாங்க. ஸோ இதுவும் வந்து முருகனுக்கு ஒரு மிக அருமையான ஒரு ஸ்தலமே. 837 படிக்கட்டுகளை கொண்டது மருதமலை. தெற்கு மூலையில பாம்பாட்டி சித்தர் இருப்பார். தெற்கு மூலையில சித்தர் வந்து அமர்ந்த இடம் குபேர மூலை அப்படின்னு சொல்லுவோம் அந்த இடத்த. அந்த இடத்துல வந்து குபேரன் அந்த இடத்துல தான் வாசம் செய்வதாக வரலாறு. அங்க வந்து சித்தர் அமர்ந்து தியானம் செய்திருக்கிறார். அங்க வரக்கூடிய அனைவருக்கும் அவரை வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறார். இதுல ரொம்ப அருமையா கண்ணதாசன் அதே பாடல்ல ஒரு இடத்துல சொல்லுவார், பார்வதியும் சிவனாரும் மிதிச்ச மலை, அந்த பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை.
வசிச்ச மலை.
எத்தனையோ சித்த முனிவர்கள் எல்லாம் தோன்றிய மலை. நீங்க வந்து பல முனிவர்களும் சித்தர்களும் அங்க போய் முருகப்பெருமானை பார்ப்பதற்காக தவம் கிடந்திருக்கிறாங்க. நீங்க போய் ஒரு முறை முருகப்பெருமானை பார்த்து விட்டு வாருங்கள். முருகப்பெருமான் உங்களை பார்க்க பார்க்க உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும்.
நிச்சயமா சாமி. அங்க அவர் படிக்க வேண்டிய திருப்புகழ்.
திரிபுரமதனை ஒரு நொடிதனில் எரிய செய்தருள சிவன் வழியே அப்படிங்கிற இந்த திருப்புகழை இவர்கள் போய் அங்கே பாராயணம் செய்தால் வீட்டில் தொடர்ந்து 48 நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்திலோ அல்லது பஞ்சபட்சி நேரத்திலோ அரசு நேரத்திலோ பாராயணம் செய்தால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி வாழ்க்கை மிக மிக வளமாக மாறும். பெண்கள் மட்டும் மாதவிலக்கு நேரங்களில் வீட்டுக்கு வெளியிலேயோ அல்லது பூஜை அறைக்கு வெளியிலேயோ உட்கார்ந்து இந்த திருப்புகழை தொடர்ந்து பாராயணம் செய்யலாம். 48வது நாள் மருதமலையிலேயே போய் முருகனை இந்த பாடலை பாடி அவரை பாராயணம் செய்வதும், நீங்கள் தொடர்ந்து கோயில்களுக்கு போகும்போது இந்த திருப்புகழை பாடி முருகனை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு உதவும்.
நிச்சயமா சாமி. பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எந்த முருகனை வணங்கணும்?
இவங்க வந்து பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைக்கு சாமி வேலூர் மாவட்டம் காட்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய வள்ளிமலை முருகனை வழிபடுவது மிக சிறப்பு. மற்ற கோயில்கள் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, முருகனை கணவனாக அடைய வேண்டும் என்பதற்காக வள்ளி பெருமாளுடைய பாதங்களை வைத்து பூஜை செய்திருக்கிறார். அந்த பாதம் இன்னைக்கும் அந்த கோவிலில் இருக்கிறது.
இது ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம். அப்போ பொருளாதார பிரச்சனைகள், நீங்கள் ஒன்றை அடைய வேண்டும் அப்படின்னா நீங்க வந்து எதை அடைய வேண்டுமோ அதை நோக்கி அங்க போய் பயணிங்க. நீங்க வந்து ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், பொருளாதாரத்துல முன்னேறணும், வேலையில நல்லா இருக்கணும், அடுத்த கட்டம் நான் நல்ல வேலைக்கு போகணும், என் பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான் நல்ல வேலை கிடைக்கணும், ஏற்கனவே வந்து நான் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அதில் உயர்வு கிடைக்கணும், ஆஃபீஸில் எல்லாரும் போட்டு என்னை டார்ச்சர் பண்றாங்க, சனீஸ்வர பகவான் போயிட்டாருன்னு பார்த்தா இல்லை எங்க மேனேஜரே சனீஸ்வர பகவானா தான் இருக்காரு, இந்த மாதிரி எல்லாம் மகர ராசிக்காரங்க ரொம்ப புலம்பெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க யாருங்கய்யா சொன்னது சனீஸ்வர பகவான் போயிட்டாருன்னு? காலைல 9 மணிக்கு ஆஃபீஸ் வந்துருவாருங்க, சாயந்தரம் 6 மணிக்கு ஆஃபீஸில் தான் இருக்காரு அப்படின்னு நான் ஆச்சரியமா கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் சனீஸ்வர பகவான் உங்க ஆஃபீஸுக்கு வராரா? என்னையா சொல்ற நீ, அவர் எங்க இருக்காரு அப்படின்னு. இல்லைங்க, எங்க மேனேஜர் தான் எனக்கு சனீஸ்வர பகவான், அவரெல்லாம் போகவே இல்லைங்க, அவர் அங்கேயே தான் இருக்காரு, நானும் அங்கேயே தான் இருக்கேன் அப்படின்னு விளையாட்டா ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார். கேட்கறது காமெடியா இருந்தாலும் அனுபவிக்கிறவனுக்கு தான் தெரியும் அதோட வழி என்னன்னு. செக்கலை சுத்துற மாட்டுக்கு தானே வழி என்னன்னு தெரியும், ஓட்டுறவனுக்கு என்ன தெரியும். அது மாதிரி ரொம்ப சிரமங்களை அலுவலகத்துல இவங்க வந்து சந்திக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இவங்க அடுத்த கட்டத்துக்கு போறது, நியாயமா வர வேண்டிய ப்ரொமோஷன் வரல, இல்லை ஏதோ ஒரு கேஸ் போட்டு வச்சிருக்காங்க, என் ப்ரொமோஷன் வந்து நிக்குது, 10 வருஷம் கேஸ் நடக்குது, வர வேண்டிய ப்ரொமோஷனும் வரல, இன்க்ரிமெண்ட்டும் வரல, அந்த மாதிரி நீட் எக்ஸாமுக்கு எழுதிக்கிட்டு இருக்கேன், இல்லை டிஎன்பிஎஸ்சி எழுதிக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி வந்து நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் நீங்கள் எதை அடைய வேண்டுமோ அதை போய் அங்க அந்த பெருமாள் பாதத்துக்கிட்ட, வள்ளிக்கிட்ட, முருகன்கிட்ட, எம்பெருமான் கருணையில அவங்ககிட்ட போய் நல்லபடியா வணங்கிட்டு வர்றது உங்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உங்களுக்காக இதை வந்து கொடுக்கும். இந்த கோயிலுக்கு வந்து படி வழியா தான் போய் முருகனை போய் சாமி கும்பிடுற மாதிரியான வசதிகள் இருக்கிறது. ஆபத் சகாய விநாயகர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இது வந்து பாத்தீங்கன்னா ஆபத் சகாயேஸ்வரன் சொல்லி நம்ம ஆலங்குடி குருஸ்தலத்துல சிவபெருமான் பேரு ஆபத் சகாயேஸ்வரர், ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடியவர். இந்த விநாயகருக்கு ஆபத் சகாய விநாயகர்னு பேர். இந்த முருகன் கோயில்ல இருக்கிற விநாயகருக்கு தான் ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய விநாயகர் அப்படின்னு பேரு. ஸோ ரொம்ப அருமையான விநாயகர். இந்த மாதிரி விநாயகர் பேரோட வேற நான் போன ஸ்தலங்களை நான் மேக்சிமம் எங்கேயும் பார்க்கல. இந்த கோவில்ல ஆபத் சகாய விநாயகர் இருக்கிறார். அவருக்கும் நல்லபடியா பூஜை செய்து வழிபாடு செய்யுங்கள். மேல போய் வள்ளியோட இருக்கக்கூடிய முருகனை வணங்கி விட்டு வாருங்கள். வாழ்க்கை நீங்கள் நினைத்ததை விட பல மடங்கு உங்கள் பொருளாதாரம் பெருகி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
நிச்சயமா சாமி, இவர்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
அல்ல சடலணைந்த வில்லடல நங்கன் அல்லி மலரம்பு 537வது திருப்புகழ். இந்த திருப்புகழை தொடர்ந்து 48 நாட்கள் பாராயணம் செய்தால் இவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதே போல 48 நாட்கள் பாராயணம் செய்துவிட்டு நேரடியா இந்த வள்ளிமலைக்கே போய் முருகப்பெருமானிடம் வள்ளியிடம் அமர்ந்து இந்த திருப்புகழை பாடி இறைவனை பிரார்த்தித்து விட்டு வந்தால் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும்.
அருமை சாமி, உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இவர்கள் எந்த முருகனை வழிபடணும்?
மகர ராசிக்காரங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகம். மிக குறைவான வயதிலேயே உடல் நலம் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு ராசியாக நான் மகர ராசியை பார்க்கிறேன். 12 ராசிகள்ல ரொம்ப சீக்கிரமா உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசி மண்டலமாக நான் வந்து இவங்களை பார்க்குறேன். இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு அருமையான ஒரு முருகன், இவங்களுக்கு தசபாசன சிலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம பூம்பாறை அருள்மிகு குழந்தை வேலப்பர் அவர் தான். நீங்க வந்து குழந்தை வேலப்பரை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல பேசியிருக்கோம், என் சேனல்ல பேசியிருக்கேன், தனி வீடியோ போட்டிருக்கோம். அவரை பத்தி நிறைய தெரியும். நிறைய பேர் நீங்க இப்போ அந்த கோயிலுக்கு போறாங்க, சந்தோஷம். மகர ராசிக்காரங்க அவங்க ஜென்ம நட்சத்திரத்துல குழந்தை வேலப்பரை போய் வழிபட்டு விட்டு வர வேண்டும். அருணகிரிநாதர் அந்த கோயில்ல வந்து அவ்வளவு ஆனந்தமா பாடியிருக்கார். முருகனை அவ்வளவு சந்தோஷமா அவ்வளவு ஆனந்தமா பாடியிருக்கார். அருணகிரிநாதருக்கு தனி சன்னதி உள்ளது கோவில்ல. கோவில்ல பத்ரகாளி அம்மனுக்கு தனி சன்னதி உண்டு. கோயில்ல வந்து சிவபெருமானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு கோவில். இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா காலையில 6 மணிக்கு அபிஷேகம் நடக்கும். அங்க வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம் நடக்கும். இந்த தசபாசன சிலை மீதே பஞ்சாமிர்தத்தை மேல அபிஷேகம் செய்து அந்த பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு சாப்பிட கொடுப்பார்கள். இது வந்து பழனியில சாதாரணமாக கிடைக்காது, ஆனா அங்க ரொம்ப சாதாரணமா கிடைக்கும். ஏன்னா போகர் செய்த 3 சிலைகள்ல முதல் சிலை அப்படிங்கிறது அங்கதான் பூம்பாறையில் இருக்கிறது. இரண்டாவது சிலை 9 பாசனம் பழனி. மூன்றாவது சிலை 8 விஷம், அங்க அபிஷேகமே கிடையாது, அதுதான் திருச்செங்கோடு. ஸோ ரொம்ப அருமையான ஒரு தசாபாசன சிலை. அந்த சுவாமி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பிறகு ஒரு நன்னீர் கொடுப்பாங்க, நன்னீர் அபிஷேகம் செய்து கொடுப்பாங்க. அந்த நன்னீரை வாங்கி பருகினால் உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை நோயும் காணாம போகும். கிட்டத்தட்ட 5 வருடமாக அந்த நன்னீரை நாங்கள் வீட்டில் வைத்திருக்கிறோம். இது வரைக்கும் கெட்டு போனதே இல்லை. சாதாரணமான தண்ணியை கொண்டு போய் முருகன் மேல ஊத்தி நீங்க அபிஷேகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணி இன்றளவும் கெட்டு போவதில்லை. வருடத்திற்கு ஒரு முறை பூம்பாறை சென்று வருகிறேன். எல்லா ஜோதிடர்களும் செல்ல வேண்டிய ஒரு கோவில் பூம்பாறை. வாக்கு பலிதம் சிறப்பாக கிடைக்கும். ரொம்ப அருமையான ஒரு முருகன் கோவில். குழந்தை வேலப்பராக அங்கே முருகன் அருள் பாலிக்கிறார். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா இவர்களுக்கு தீராத பிணி, நீ இதுக்கு முன்னாடி வந்த நோய், இதற்கு பிறகு வருகின்ற நோய், வர காத்திருக்கிற நோய், டிஎன்ஏல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற நோய் கூட இவர்களுக்கு சரியாவதற்கு இந்த ஒரு அருமையான ஒரு விஷயம் இவங்களுக்கு கை கொடுக்கும். பூம்பாறை போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும்.
நிச்சயமா சாமி, இவர்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
மாந்தளிர்கள் போல வேய்ந்த உடல் மாதர் பாந்தவியமாக முறை பேசி அப்படிங்கிற இந்த திருப்புகழை இவங்க வந்து தொடர்ந்து 48 நாட்கள் பாராயணம் செய்ய வேண்டும். இவங்க ஜென்ம நட்சத்திரத்துல வீட்டுல தொடர்ந்து பாராயணம் செய்துவிட்டு 48 நாள் கழித்து பூம்பாறை முருகனிடம் போய் உட்கார்ந்து அங்கேயும் இந்த திருப்புகழை பாடிவிட்டு முருகப்பெருமானை தரிசித்துட்டு வந்தால் இவங்களுக்கு இருக்கக்கூடிய உடற்பிணிகள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், மன சஞ்சலங்கள், மனதில் ஏற்படக்கூடிய வலிகள், காயங்கள், இது எல்லாமே உடலில் ஏற்படக்கூடிய வலிகள், காயங்கள் எல்லாமே சரியாகி இவர்கள் வாழ்க்கை ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையாக, ரம்மியமான வாழ்க்கையாக, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக மாறும் சுவாமி.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.